தெரிஞ்சால்தான் நம்மளை இப்படியெல்லாம் டார்கெட் பண்ணுறது, தெரிஞ்சால்தான்.
ஆமா, சொல்ற தெரிஞ்சாதான் யாரோ பண்றாங்க.
நோ, இவர் மட்டும்தான் நாட்டில் மாற்றுத்திறனாளியாம், என்னை போல் யார் இருக்காங்கன்னு கேட்குறாரு.
ஆ
மரியாதையாக சொல்கிறாராம். நான் மாற்றுத்திறனாளி உங்ககிட்ட சொன்னானா ஃபஸ்ட்டு?
சொன்னனா? நாங்க சொன்னோமா?
இவன் வந்து நம்ம நல்லது யார் நம்மளுக்கு பண்ணுறாங்களோ, ஆமாம் கரெக்டு, நீ சொன்ன மாதிரி கரெக்டு அப்படின்ட்டு. எப்படி சொல்கிறது, யாருன்னா நெகட்டிவாக பேசுவாங்களா, நம்ம வந்து அதில் போட முடியுமான்ட்டு அந்த செவன் ஃபோர் ஒன் டூ கீழே கூட நம்பர் போடுறேன். என்னால் முடிஞ்சா எனக்கு ஃபோன் பண்ணி நீ கீழே கமெண்ட்ஸ் போட்ட பற்றியா, அது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
நீ
சொல்ல ஃபோன் பண்ணி சொல்ல டிகிரி இருந்தா
நம்ம வீடியோ பார்க்கக்கூடாது, நம்ம வந்து முன்னேறக்கூடாதுன்ட்டு முன்னாடி வந்து ஒரு ப ஒரு அஞ்சு பேர் அவங்க நம்ம ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம்.
நிறைய பேர் இருக்காங்க.
அது எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. என்ன தான் வந்து நம்மளை அவமானப்படுத்தினாலும் நம்மளை அழிஞ்சு போகணும்னு நினைக்கிற நினச்சாலும் நான் போடுற ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம்.
விறகு வச்சு எடுத்துன்னு வந்துன்னு இருக்கிறேன்ப்பா. காட்டு போ, எடுத்துன்னு போ போ.
ஏய் குழந்தைக்கு வெயிட்டாக இருக்க போது பார்த்து பார்த்து வாண்ணா, பார்த்து வாண்ணா, பொறுமையா வாண்ணா.
அவள் தான் அவள் தான் அவள் தான் விடு போதும், அவள் தான். வேணும்னா எடுத்துக்கலாம்.
வெறுகு இல்லையாப்பா?
இருக்கு இருக்குப்பா, பெருசு பெருசா இருக்கு, நீட் நீட்டா இருக்கு கட்டை. அதனால சின்ன சின்னதா உடச்சி எடுத்துன்னு வரேன்.
ஆ சரி சரி. பா நீ என்னப்பா என்ன சமையல் பா இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன சமையலா?
ஆ
இன்னைக்கு பாவக்காய், நம்ம செடியில பாவக்காய் வந்திருக்கு.
ஓகே.
அது அறுத்து குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ அதோ நீட் நீட்டாக தொங்கி நிற்குது அதானா?
ஆமா, அந்த பாவக்காய் தான் ஃபுல்லா இருக்கு பாருங்க.
பாரு, அவன் வரக போறாளா, எப்படி ஓடுறா பாருங்க.
அறக்கலாமா பாவக்காய்? ஆ இரு வரேன், அம்மா வரேன். இரு. நிறைய பாவக்காய் இருக்குதுண்ணா. நான்ல இங்க பாருங்க, இப்பதான் அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு நாலு பாவக்காய் வந்திருக்கு நம்மளுக்கு. நல்லா பெருசு பெருசா இருக்கு. எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. ஆ ஸ்ரீவாணி தட்டில் வைக்கணுமா? ஆ சரிங்க. என்னது நானா?
ரவி மருந்து போடாமே வந்ததுல.
ஆ ஆமா, மருந்து போட்டா இன்னும் நிறைய வரும். நம்ம மருந்து போடாதே வந்திருக்கு பாவக்காய். பிஞ்சிங்கெல்லாம் இருக்கு, நிறைய பிஞ்சிங்க இருக்குங்க பாருங்க. எல்லாம் நிறைய பிஞ்சிங்க இருக்கு. இந்தாங்கண்ணா, இது இங்க பாருங்க, நிறைய பிஞ்சிங்க இருக்கு. இந்த பிஞ்சிங்க எவ்வளோ இருக்கு. ஆ அங்க உள்ள இருக்கு. நீ இங்கே நில்லு, அம்மா அறுத்துட்டு வரேன். நான் நீ இங்கே நில்லு, உன்னால வர முடியாது. என்ன நீ இங்கே இரு, அம்மா போய் உள்ள அறுத்து எடுத்து வந்து உனக்கு தட்டுல தரேன். இங்கே இரு.
தோணாண்ணா.
ஆ இருக்கு, இங்க தான் நிறைய இருக்கு. கொடியில அப்படியே இருக்குது.
என்னக்கா என்னக்கா
லல்லி அங்க ஒண்ணு இருக்கு பாரு லல்லி.
இது எடுக்கிறேன்ப்பா.
அதோ அந்த பாவக்காய் செடியில.
இந்த நானா ஓகேவா? வரேன் சாமி.
ஆ வராங்க நானா.
ஃபுல்லாக பாவக்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது நம்மளுக்கு. இதெல்லாம் அப்புறமா அறுத்துக்கலான்ட்டு தான் விட்டேன். இது ஒன்று பழுத்துட்டு இருக்கு. ஸ்ரீவாணி பாருங்க, தட்டு ஃபுல்லாக பாவக்காய் வச்சுட்டு இருக்கா பாருங்க. இந்தாண்ணா ஆ காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, ஆயாட்ட காட்டுங்க, எவ்வளோ பாவக்காய் இருக்குன்னு காட்டுங்க.
பாத்தியா எப்படி காட்டுறாங்க பாரு.
தட்டோட காட்டினானா?
தட்டுல இருக்குது காட்டினானா. ஆ இவ்வளோக்கா என்ன மரத்துல வந்ததா?
ஆனா இது வந்து பொரிச்சு எடுத்தோம்னா கொஞ்சமா ஆயிடும்.
ம்
அதனால வந்து நம்ம கார குழம்பு வச்சுக்கலாம், பாவக்காய் குழம்பு வச்சுக்கலாம்.
ஐயோ
சரி, அதுக்குள்ள போய் முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்துடுறேன் நான். இங்கே போய் சாப்பிடணும், அதெல்லாம் சொல்லு. ஆஹ் ரொம்ப நல்லது உடம்புக்கு அதெல்லாம்.
சரி நானா. சரி நீ சாப்பிட்றியா?
சாப்பிடலன்னா உத வாங்குவ.
சரி நீ சாப்பிட்றியா?
போடு அடி போடு.
ஆ ஓகே.
சாப்பிடலன்னா உத வாங்குவ, நீ சொல்லு. போடு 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 போடு. சாப்பிடுவி ஒழுங்கா சாப்பிடணும், சாப்பிடலன்னா உத வாங்குவ.
ஆ சரி நான் சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடணும் சரியா?
ம் நானா அப்பா தள்ள கை வை.
ஆ ஓகே.
ஏய் இப்ப இல்ல, இங்க பாரு, இங்க பாரு, இப்ப நல்லா இருக்குது பாரு.
ஆஹா
அப்பா ஆ குத்துது. கடிக்கூடாது, வாந்தி வருப்ப குத்துரு. ம் சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துல அறுத்த பாவக்காய் பாருங்க.
ஆ ஓகே.
இது எப்படியும் ஒரு அரை கிலோ இருக்குங்க. ஆ ஆ சரி,
ஆ நீ காட்டு, நீ அவ காட்டணுமா? ஆ எனக்கு தாக்கா. ஆ நம்ம வீட்டு செடி பாவக்காய் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆ பாருங்க,
லலிதா சில பேருக்கு பாவக்காய் குழம்பே பிடிக்காதுப்பா.
எங்களுக்கு பிடிக்கும்பா, நாங்க வச்சு சாப் ஏன்
ஏன்னு சொல்லு, கசப்பா இருக்கும்ட்டு. நானா என்ன நான் படிக்கிறேன்? யானையா? என்னது அது? யானை, மயிலு, மயிலு. நானா காக்கா எப்படி கத்தோம்? காக்கா. கோழி எப்படி கத்தோம்? ஆஹா கோழி கோழி கொ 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 கொ. அது கோழி எப்படி கத்தோம்? கொக்கோ. நானா மாடு எப்படி கத்தோம்? மாடு மாடு. ஆஹா மா. உன்னரட்டி சொல்லு.
ஆ பேய். சரி, மாடு எப்படி கத்தும் சொல்லு. மா.
நான் ஏரோப்ளேன் எப்படி கத்தும்?
ஏரோப்ளேன் கத்தாது, சவுண்டு தான் விடும்.
அவ அது கத்துதுன்னு சொல்லுவா.
ஆனா ஏரோப்ளேன் கத்துமா? சவுண்டு தானே விடும்.
நானா ஏரோப்ளேன் எப்படி வரும்?
ஜீன்னு போகும். ஆ, அப்படி போகுமா? சரி,
சரி, ஏரோப்ளேன் எப்படி நானா வரும்?
மேலே வரும், மேலே வரும். சரி நானா ஆடு எப்படி கத்தும்? மே மே. சரி இங்க பாரு. அப்புறம் நாய் எப்படி கத்தும்? நாய் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. சரி, ஏபிசிடி சொல்லலாமா? A B C D E. அதான் ஏபிசிடி இ இ வரல. ஆ ஸ்ரீவாணி வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. பொறுமை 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 பொறுமை.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. அவளை தண்ணி எடுத்துன்னு வானாங்க, அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஜூஸ் எடுத்து வந்துருக்குறா. ஆனா ஸ்ரீவாணி இதை குடிக்க மாட்டா. ஸ்ரீவாணி பாப்பாக்கு இது என்ன, இது என்னது நானா? இது என்னது மருந்தா? யாருக்கு? உனக்கா? இந்த ஊத்திக்க இந்த மருந்து. ஆமா.
என்னம்மா ஸ்ரீவாணிக்கு சேரா?
சரி நைனா, குழந்த அந்த பக்கம் உட்காந்துக்குவான்ல. பெட்ஷீட்டுமா.
அப்படி போடணும்.
ஃபஸ்ட்டு பாவக்காய் தான் செய்றியா?
பாவக்காய் வதக்கி எடுத்துக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் குழம்புக்கு. பச்சையா போட்டு செய்யக்கூடாது, நல்லா இருக்காது.
ஆ என்னண்ணா?
என்னன்னா
சரி, இது சாப்பிட்டா என்ன பெனிஃபிட்டு?
இது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே.
அப்புறம் வயிற்றுல இருக்க பூச்சி எல்லாம் செத்து போயிடும் இதை சாப்பிட்டா.
சரி. அப்
ரொம்ப பார்த்தீங்கன்னா மென்சஸ் டைம்ல நான் தலைக்கு ஊற்றிக்கிறேன் பார்த்தியா, அந்த மாதிரி டைம்ல லாஸ்ட் நாள் மூணாவது நாள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாள் அந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி சாப்பிடணும்.
ஆமாம். ஆ.
நார்மலாக சும்மா சாப்பிடக்கூடாது. சும்மா சாப்பிட்டா பிபி லோ ஆகிடும். பாவக்காய் சாப்பிட்டா நிறைய இதுல வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதாவது சுத்தம் கன்சீவா இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இதை தொடவே கூடாது.
ஓ ஓ, கன்சீவாக இருந்தால் இது தொடவே கூடாது.
ஆமா ஆமா. கல்யாணம் ஆன பொண்ணுங்க வந்து கல்யாணம் ஆன புதுசுல இது சாப்பிடவே கூடாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம்.
ஓ, பாவக்கால இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஏன்னா வந்து கல்யாணம், ஆமா, இப்ப கல்யாணம் ஆயிட்டா நெக்ஸ்ட் என்ன ஸ்டேஜ், குழந்தைக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
அப்ப அந்த டைம் இது சாப்பிடக்கூடாது பாவக்காய்.
ஓகே
குழந்தைய குழந்தைக்கு ட்ரை பண்றவங்க இதை சாப்பிடவே கூடாது.
ஓகே ஓகே. நீ தான் செகண்ட் பேபி செகண்ட் பேபின்ற, அப்போ எதுக்கு இப்போ நீ செய்கிற?
அதுவா இன்னும் நான் அது எப்படி சொல்றது, அதுக்கான முடிவு இன்னும் எடுக்கலல்ல. இப்ப அதுக்கான முடிவு எடுக்கிறப்ப நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடும்.
ஆ ஓகே. ம், கல்யாணம் ஆகிடுமா?
ஆமா, ரெண்டாவது கல்யாணம் ஆகணும்.
என்ன சரி கல்யாணம் ஆகிடும்னுக்கிற?
லலிதா, அறிவு இருக்கா உனக்கு?
ம் என்ன
அமாவாசையில் போயிட்டு நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்றியா? அறிவு இருக்கா
அமாவாசையில நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்றேன்னா அமாவாசை கும்பிடுறவங்க தான் அமாவாசையில நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
உனக்கு? தெரியுமா? இல்லை, அதெல்லாம் கிடையாது. அமாவாசைக்கு எதுக்கு நீ நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்ற?
அதான் நான் தான் சொல்றேனப்பா, சாமினா பொதுவா எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, ஓகேவா?
ம். ஓகே. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டேன் லலிதா, நம்மளுக்கு வந்து அங்காளம்மா வந்து குலதெய்வம்.
இப்போ இல்ல இல்ல நான் ம் சொல்லுங்க. ஆ
ஓகே, பெரியாண்டவர் குல குலதெய்வம் நம்மளுக்கு.
பெரியாண்டவர் பெரிய
ம்
அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இருக்குமா? இருக்காது.
ஆ
எதிர் வீட்டுக்காரங்களுக்கு இருக்குமா? இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு குலசாமி இருக்கும்ல. அந்த மாதிரி தான் கோவிலுக்கு வந்து அமாவாசைக்கு வந்து சில பேர் சாமி கும்பிடுவாங்க, சில பேர் சாமி கும்பிட மாட்டாங்க.
கரெக்ட். ஆ
இதுதான் உங்களுக்கு உதாரணம் சொன்னால் இதுதான் உதாரணம்.
சரி, நான் இன்னொன்னு சொல்லிக்கிட்டா, நீங்க சொல்ற உதாரணம் வந்து எல்லாருக்கும் பொருந்தாது, புரியுதா?
ஓகேங்களா? ஆ சொல்லு. ஓகே. ஆ.
அமாவாசைக்கு ஏன் நான்வெஜ் ஒரு ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்கன்னா, அமாவாசை கும்பிடுவாங்க.
ம்.
அமாவாசை கும்பிடுறது என்னன்னா, செத்தவங்களுக்கு ப மாசம் மாசம் அமாவாசைக்கு சாமி.
சரி, ஓகே. நம்ம தான் வந்து உனக்கு பெத்தவங்க இருக்காங்க, எனக்கு பெத்தவங்க இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு பெத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஏன் சாமி கும்பிடல?
அப் நான் சொல்றத
கேள்வி கேட்குறாங்கப்பா.
சொல்றது அதுக்குதான் நான் சொல்றத கேளு.
ஆ ஓகே.
அவங்க கேள்விக்கு தான் பதில் நான் இப்ப குடுக்குறேன்.
ஆ.
பாவக்காய் வதங்கிடுச்சு, பாவக்காய் எடுத்துட்டு அப்படியே தக்காளி வெங்காயம் போட்டுனே நான் பேசுறேன்.
ம். ஓகே.
இப்ப அமாவாசைன்றதுன்னா என்னதுன்றதுன்னா, மசானா கொல்லை சாமி கும்பிடுறோம் பத்தியா, அதுக்குதான் அமாவாசை ரொம்ப உகந்தது.
ஆமாம். ஓகே.
அமாவாசை மசானா கொல்லையில சாமிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
சாமிங்கெல்லாம் தெரியலையே, சாமிக்கிட்ட தான் கேட்கணும்.
அமாவாசை மசானா கொல்லைக்கு நீங்க போனது இல்லையா?
ஆஹா.
போனது இல்லைல்ல.
ஆ.
அமாவாசை மசானா கொல்லைக்கு ஆஹ் அங்காளம்மா இவங்கெல்லாம் வேஷம் போட்டுக்கின்னு, பெரிய ஆண்டவர் அந் எல்லா சாமியும் வேஷம் போட்டுக்கின்னு அந்த வந்து நான்வெஜ் இந்த குடல் ஆட்டு குடல்லாம் பிச்சு சாப்பிட்டு இருப்பாங்க.
ம்.
இதுல சேர்ந்து தான் நம்மளோட சாமியும்.
ஓகே.
அதனால நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாத இருக்க மாட்டோம், நான்வெஜ் சாப்பிடுவோம். இது ஒரு ரீசனா.
ஓகே. ஆ.
இன்னொரு ரீசன் என்னன்னா, நம்ம வந்து அமாவாசை வீட்டுல கும்பிட மாட்டோம். வீட்டுல விளக்கு ஒண்டி தான் ஏத்துவோம்.
ம்.
அமாவாசை ஏன் கும்பிட மாட்டோம்னா, அமாவாசைக்கு வந்து ஆஹ் இந்த மாலி அமாவாசை கும்பிடுறாங்கல்ல, திதி கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து வருஷத்துல ஒரு நாள் திதி கொடுப்பாங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை. மாசம் மாசம் அமாவாசை கும்பிட மாட்டோம்.
ஓகே.
அமாவாசை கும்பிடுறவங்க வீட்டாண்ட வாசல்ல கோலம் போட மாட்டாங்க. நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவோம்.
ஓகே.
நம்ம வந்து சாமி கும்பிடுறோம், செத்தவங்கள படைக்கி செத்தவங்களுக்கு வந்து கும்பிடல.
ஓகே.
ஏன்னா அது நம்மளுக்கு பழக்கமும் இல்லை. இப்ப நம்ம வீட்டுல வந்து
நம்ம வந்து ம- நம்ம அப்பா அம்மா கும்பிட்டு இருந்தா தானே நம்மளுக்கு அந்த பழக்கம் வந்திருக்கும்.
ஆஹ் அதுதான். இப்போ அப்பா இருக்காங்கல்ல, நம்ம அப்பா இருக்காங்கல்ல, இப்ப நம்ம அப்பானா இப்ப நம்ம கார்த்தி அப்பா, அவங்களோட அப்பா அம்மா கும்பிட்டு இருந்தாங்கன்னா நம்ம அது கும் அது வந்து அப்பா அம்மா அம்மா எடுத்திருக்கலாம்.
ஆ.
இப்ப அம்மா வந்து தாத்தாக்கு கும்பிட்டு இருந்தாங்கன்னா அதை நான் எடுத்திருக்கலாம். அதனால நம்ம எடு கும்பிடக்கூடாது.
ஓகே.
அது ஒரு ரீசனு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மா அப்பா இருக்கிறவங்க தலைக்கு தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம்.
நம்ம கூட விளக்கு ஏத்துவோம், உடம்புக்கு ஊத்தின்னு தான் விளக்கு ஏத்துவோம். தலைக்கு ஊத்தின்னு எப்பயுமே விளக்கு ஏத்த மாட்டோம் அமாவாசை டைம்ல. அமாவாசை ரீசனே இதுதான். அப்ப நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னா எப்படிப்பா கறி கடை திறக்கிறாங்க, எப்படிப்பா மீன் கடைங்க திறக்கிறாங்க?
ஓகே. <laughs> இல்ல லலிதா, அதுக்கு வந்து நம்ம ஃபேன்ஸ், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
அது இது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் வந்து நீங்கள் தலையிடக்கூடாதுன்னா அவங்கள அவங்களே திட்டுறாங்க, நீ வாய மூடு அப்படின்ட்டு.
ஆ இதுதான். ம்
ஆ பேர் வந்து ராஜேஸ்வரி. அப்புறம் இன்னொன்று கேஎஸ்எஸ், அது ஏதோ ஒரு நேம் கூட போடல, நம்பர் போட்டு வச்சுக்குது, வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ நம்ம முதுகுக்கு பின்னாடி பேசுறவங்கள பத்தி நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. நம்மள ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரெயிட் எதிர்க்க கேக்குறாங்களா?
இல்லைப்பா, இது வந்து கமெண்ட்ஸ் வந்து படிங்க படிங்கன்ட்டு நம்மளை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ரீப்ளே கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஃபேஸ்புக்கில் என்ன தெரியுமா லலிதா, டேய் கமெண்ட்ஸ் பக்கமே வர மாட்டேடா, நீ எதுக்கு வரணும்?
ஏன் வரணும், எதுக்கு வரணும்? ஆ
கமெண்ட்ஸ் பக்கமே வர மாட்டேடா, டேய் நீ பாட்டுன்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு.
சரி சரி நானா
ஆ
கருவேப்பிலை வெங்காயம் ரெண்டு பெரியவங்க எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
லலியா, இந்த கிறிஸ்டரிக்கோன்னு ஏதோ ஒரு செரிஸ்டோ ஏதோ ஒரு பேர்.
ம்
அது நம்ம நல்லது யார் நம்மளுக்கு பண்ணுறாங்களோ, இல்லை இப்போ யாருன்னா நெகட்டிவ் யாருன்னா பண்ணா ஏ இதுனா மூஞ்சினோடனே அதுக்கே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறோம்.
ஆ
ஆமாம் கரெக்டு, நீ சொன்ன மாதிரி கரெக்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எப்படி சாப்பிட்றா பாரு, பன்னி மாதிரி சாப்பிட்றா பாருன்னு யாருன்னா அவனுக்கு கமெண்ட்ஸ், ஆமாம் ஆ ஆமாம் பன்னி மாதிரி தான் சாப்பிட்றா, எத்தனை வாட்டி சொன்னாலும் எப்படி சொல்கிறது, யாருன்னா நெகட்டிவாக பேசுவாங்களா, நம்ம வந்து அதில் போட முடியுமான்ட்டு அந்த பேர் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு என்னன்னா, அந்த கேஎஸ்எஸ்ன்னு சொன்னேன் பற்றியா, அவன் பேர் கூட தெரியல. ஆம்பளையாக இருந்தால் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் என் நம்பர் தரேன், seven zero one zero one six seven four one two. கீழே கூட நம்பர் போடுறேன். உன்னால் முடிஞ்சால் எனக்கு ஃபோன் பண்ணி நீ கீழே கமெண்ட்ஸ் போட்ட பற்றியா, அது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
நீ
சொல்லேன், ஃபோன் பண்ணி சொல்லேன், தைரியம் இருந்தா.
தைரியம் தான் சொல்லு. லலிதா கிட்டே ஃபோன் வந்தாலே லலிதா அட்டன் பண்ணுவா, இல்லை நான் அட்டன் பண்ணுவேன், இல்லை அம்மா அட்டன்.
ஆ
நல்ல வேலை அப்பா அட்டன் பண்ணாருன்னா உன்னை கழுவி கழுவி ஊற்றுவார்.
ஆமா.
எங்கள் அப்பா எடுக்க சொல்கிற போகிறேன். பார்க்க பிடிக்கலன்னா விட்டுருங்க, எதுக்கு
ஏ ஆ
ஆ
திட்டுறீங்கன்னா அது அது கூட அது ஏன் இஷ்டம், உன் வேலை என்னவோ அதை பாரு. அதுக்கப்புறம் ஓவியா அருணா அவங்க பேர் வந்து, இவர் ரொம்ப ஓவராக பேசுகிறாரு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, உங்களை பார்த்து பொறாமை பண்ணுற அளவுக்கு அங்கே எதுவும் இல்லையா, இங்கே நம்மக்கிட்ட எதுவும் இல்லையா, என்கிட்ட எதுவும் இல்லையா.
ஆ ம் ம் ம்
அதுக்கு அதுக்கும் பாரு, அதுக்கே வந்து அவன் பாரு நான் கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிடறான். அவருக்கு நினப்பு அவருக்கு நினைப்பான். ம் அதில் கூட வந்து கமெண்ட்ஸ் பண்ணுகிறான் பாரு. அது பொண்ணா பையனா தெரியல. இவன் தான் இவன் தான் இந்த இப்போ போட்டோம் பார்த்தியா, இவங்க தான் ரொம்ப ஓவரா பண்ணுறது. திவ்யா மணிகண்டனா பேர்.
ஆ ஆ
அவங்க வந்து நல்லா தான் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் நடந்திருந்தாரு, இப்போ என்ன ஆச்சு, ஏன் நடக்க மாட்டாரு, அவங்க நம்மக்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு.
ஆ கேள்வி கே
அதுக்கும் அதுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கான்.
ஆ
இன்ஸ்டாகிராமில் உட்காரான்ட்டு நின்றுட்டு கமெண்ட்ஸ் பண்ணி இருக்காங்க, அதையும் ஆஃப் பண்ண சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் நான் வந்து கமெண்ட்ஸ் பண்ணின்னு இருக்கேன், அதையும் ஆஃப் பண்ண சொல்லுங்கள்.
என்ன
அது எதுக்கு உனக்கு? இன்ஸ்டாகிராமில் ரீப்ளே பண்ணுறேன்ல, எதனா ஒன்று நைஸுன்னு சொன்னால் நம்ம ரீல்ஸு போட்டால் அது அப்போ இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாலும் ரீப்ளே பண்ணுறேன்னா யாரோ என்கிட்ட பேசியிருக்காங்க.
ஆ
தெரிஞ்சால் தான் நம்மளை இப்படியெல்லாம் டார்கெட் பண்ணுறது, தெரியாத ஆளெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க, தெரிஞ்சால் தான்.
ஆ அதை தான் சொல்றேன், தெரிஞ்சால்தான் யாரோ பண்றாங்க, தெரியாது.
அதுக்கப்புறம் இது சொன்னால் நீங்கள் நீங்களே டென்ஷன் ஆவீங்க பாரேன். நோ, இவர் மட்டும்தான் நாட்டில் மாற்றுத்திறனாளியாம், என்னை போல் யார் இருக்காங்கன்னு கேட்குறாரு.
ஆ
மரியாதையாக சொல்கிறாராம். நான் மாற்றுத்திறனாளி உங்கள்கிட்ட சொன்னேன் ஃபஸ்ட்டு?
சொன்னமா? நாங்க சொன்னோமா?
நான் எப்போனா நான் ஃபிசிக்கல் சேலஞ்சு, நான் மாற்றுத்திறனாளி, நான் அப்படின்னு என்னை போல் யாருன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நான் எந்த அளவுக்கு நான் இருக்கேன்றத விஷயம் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நான் ஒரு மாற்றுத்திறனாளின்ட்டு, நான் ஹேண்டிகேப்பு, ஃபிசிக்கல் சேலஞ்சுன்னு நான் எந்த ஒரு விஷயத்துலையுமே சொன்னதில்லை.
சரி, அவ- அவங்களுக்கு என்னவா இப்போ உன்னை பத்தி உன்னை பத்தி என்னவா பிரச்சனை உனக்கு?
ஆ உனக்கு எதுக்கு நீ அக்கறை மா?
அவ- ம்
எல்லா வீடியோலையும் ஆ போடுப்பா மா,
நான் தக்காளி போட்டுறேன்.
ம் ம் சரி, உனக்கு என்ன பாதை அது மட்டும்
எல்லா வீடியோலையும் இவன் தான்மா இருக்கிறான். அது பொண்ணா பையனா தெரில
என்ன பொறாம நம்ம மேல?
கொட்டிட்டது என்ன? அவன் என்ன உன்ன என்ன பண்றான்?
தெரில பொறாமை பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லையா? அப்போ
என்ன நீ
அப்ப பொறாம.
பொறாமை படுற அளவுக்குலாம்
படம் காட்டினா நீ பார்க்காதடா, அவ்வளோதான், பார்க்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அது பொண்ணா பையனானே தெரியல.
சரி, பொண்ணா பையனா தெரியல.
ஏன்னா நேற்று எப்படியும் ஒரு இருபது கால் வந்துச்சுமா, இருபது கால் ஃபோனு.
யாரனா இருக்கட்டும். ம்
ஏன் உங்களை இவ்வளோ டார்கெட் பண்ணுறாங்க, எதுக்கு இந்த மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு.
என்ன கடவுள் அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன அவருக்கு புத்தி குத்தானோ கடவுள். ஏன் உனக்கு நல்ல ந- நல்லவங்க தான் பெத்தவங்க, நல்லவங்க தான், அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது.
வள இது நீ வளர்ந்த விதம் அந்த மாதிரியா இருக்கும்.
நானு நீ வந்து இந்த மாதிரிலாம் இருக்காத.
பெற்றவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க, நீ பலப்பற்றையா இருப்ப.
ஆ, பெத்தவங்களெல்லாம் ஏன் குறை சொல்லணும்? பாவம், அவங்களெல்லாம் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. உன் புத்தி நல்ல புத்தி இல்லை உனக்கு, அவ்வளோதான்.
ம்
நல்ல புத்தி இருந்தா பரவாயில்ல.
உப்பு போட்டுக்கலாம்பா, உப்பு போட்டுக்கலாம்.
ஆ போடுப்பா போடுப்பா. எனக்கு அது இல்லை லலிதா கோவம். அந்த தோசை சாப்பிட்டு இருந்த பத்தியா, தோசையில என்ன இருக்கு? அம்மாவுக்கு நீ அன்பா ஊட்டுற, பாசமா ஊட்டுற, அது கூட கமான்ஸு. இவளுங்க உள்ள அடிச்சுக்கிறாளுங்க, வீடியோக்காக நடிக்கிறாளுங்க. டேய் எங்க ஏரியால வந்து கேட்டு பாருடா, எங்களை பார்த்து தான்டா நிறைய பேர் கத்துக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஆடுறாங்க பாரு, எப்படியெல்லாம் இது பண்றாங்க இவங்கெல்லாம்.
எத்தி எத்தனை வாட்டி வந்து மடக்கி விட்டுக்கிறீங்க?
ஆ.
நாங்க அச்சுக்கு இந்த பார்த்துட்டு ஏரியால இல்ல, ஏரியாவுல இருக்கிறவங்களா கூட இருக்கட்டும், எத்தனை வாட்டி பாத்துக்கிறீங்க?
இல்லை ஏரியால எத்தனை வாட்டி வந்து பாத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆ அதான் நான் அப்படியே லைவ்லயே கேட்குறேன். ஆயா இங்க வாயா.
ஆயா, இவங்க வந்து நடிக்கிறாங்களாம்,
பாவக்காய்
யாரு
அம்மாவும் லலிதாவும் நடிக்கிறாங்களாம்.
யார் அவங்க சொன்னாங்க?
யாரோ சொல்கிறாங்க, அச்சிக்கிறாங்களாம், சண்டை போட்டுக்கிறாங்களாம்,
அச்சிக்கிறோமா நாங்க சண்டை போட்டு.
ஆ
வெளியே தான் வீடியோக்காக நடிக்கிறாங்களாம், ஜாலியாக இருக்கிற மாதிரி. இவங்கள பற்றி சொல்லு, இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு.
ஆ ஏன் நல்லா தான் இருக்கிறாங்களே இன்னுவா?
ஆ, அச்சிக்கிறாங்களா?
இல்லையே, நல்லா இருக்கிறாங்களே.
எப்படிக்கிறாங்க இவங்க? ஆ சரி.
ஆஹா,
நாங்க ரெண்டு பேரும் மேலுக்கு மட்டும் நல்லா இருக்கிறோமா, உள்ளுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் மருமகளை மாமியாரா அடிச்சுக்கிறோமா.
ஆ இல்லையேம்மா, இல்லையேம்மா, இல்லையே.
அத மாதிரி ஏன் எனக்கு
ஆளாலேயே.
ஆ.
ஆனால் நம்மளுக்கு வந்து ஆதரவு வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். எவ்வளோ பேர் எவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா? அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து என்னை வாழ்த்தி, ஏன்னா சூப்பர் ஸ்பீச்சு அதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆனா நானா உனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுமா? நான் ஒன்னே ஒண்ணு தெரியுமா? நானும் சாப்பிடக்கூடாதுன்னு யோசிப்பேன். ஆனா இப்பெல்லாம் இல்ல, நிறைய சாப்பிடணும்னு யோசிக்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்றாங்கல்ல, அதனால நிறைய சாப்பிடணும்னு இப்பதான்.
ம். ஏய், நீ சாப்பிட்றதே நல்லா இருக்கு லலிதா, நீ சூப்பராக சாப்பிட்ற, நீ சாப்பிடும்போது எனக்கும் சாப்பிடணும் போல இருக்குன்னு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, கமெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க.
இப்போ சாப்பாடு இருக்கு,
சூப்பர். என்னடி ஃபோன் பார்த்துன்னு நோண்டிங்கன்னா அதெல்லாம் டீசெண்டாக என்னடி பண்ற மென்டல்? இந்த மாதிரி மரத்தி வச்சு சாப்பிட்டா ஓகேவா?
இந்த மாதிரிலாம் சாப்பிடுறது எவ்வளோ பேர் நானே கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம வந்தாலே ஐயோ வராங்க டிஷ் ஆயிடும்னு சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. அந்த மத்தியில நான் வந்து நான் சாப்பிட்றத போடுறேன்னா மத்தவங்க வந்து சாப்பிடாத பர்சன் வந்து சாப்பிடுவாங்கன்னு தான் போடுறேன். மத்தபடி வேற ஒண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு நான் சாப்பிடுறேன்.
ஏய் இல்ல, நிறைய லலிதா நீ சாப்பிட்றது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேக்சிமம் ஒரு புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்க லலிதா, அவங்கள வந்து திடீர்னு பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் போட்டு அந்த வீடியோ நல்லாவே இல்லை அப்படின்ட்டு ஒரு வீடியோ போ கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், நிறைய பேர் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு ஓ வீடியோ நல்லா இல்லை போல இருக்குன்னு அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா,
அதே மாதிரி தான் இவன் வந்து நம்ம வீடியோ பார்க்கக்கூடாது, நம்ம வந்து முன்னேறக்கூடாதுன்ட்டு முன்னாடி வந்து ஒரு ப ஒரு அஞ்சு பேர் அவங்க ஃபே ஃபேமிலியா இல்லை அவங்க சொந்தக்காரங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களா அப்படின்னு தெரில, நாலஞ்சு பேர் ஐடி வச்சுக்கின்னு மாற்றி மாற்றி ஐடி வச்சுக்கின்னு நல்லா கழுவி ஊற்றுங்கோ கமெண்ட்ஸில் அப்படின்ட்டு, அப்புறம் நல்லா இல்லை வீடியோ, அப்புறம் வேஸ்ட்டு வீடியோ அப்படி இப்படின்னு நிறைய.
நிறைய பேர் இருக்காங்க சொந்தக்காரங்களா யார், அத பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. ம்.
இப்போது கமெண்ட்ஸ் நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்தாலும் அந்த டாப் கமெண்ட்ஸ்ன்ட்டு முன் ஒரு தொடர்ந்து ஒரு பத்து கமெண்ட்ஸ் பதினஞ்சு கமெண்ட்ஸ் அப்படி போட்டு விட்டா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ நல்லா இல்லை போல இருக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு ஐடியா, நம்ம முன்னேறக்கூடாதுன்னு. ஆனால் கடவுளுக்கு தெரியும் நான் வன் நான் பண்ணுற
இந்த கலைஞர் டிவில தாத்தா குரல்ல ஒண்ணு வரும், தமிழர்களே தமிழர்களே நீங்க கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதந்துகிட்டு தான் இருப்பேன். அது நண்பர்களே நண்பர்களே, நீங்க எங்களை எவ்வளவுதான் திட்டினாலும் நாங்க நன் நாங்க வந்து வீடியோ எடு
ஏ ஏய் கலைஞர் வாய்ஸா? எங்களுடைய கஷ்டம், எங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நாங்க கண்டிப்பா முன்னேறின்னு தான் இருப்போம்.
ஆஹா அது இல்ல, ஆஹ் அவங்களே சேர்த்து சொல்றேன். நண்பர்களே நண்பர்களே, நீங்க எவ்வளவுதான் எங்களை திட்டினாலும் நாங்க இதே மாதிரி தான் வீடியோ பண்ணுவோம், இதே மாதிரி தான் செஞ்சு செஞ்சு சாப்பிடுவோம்.
அ. <laughs>
அதனால நீங்க பார்த்து கொண்டே தான் இருக்கணும். ஓகேங்களா?
ஆமா. ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் லலிதா, நான் போடுற ஹார்ட் ஒர்க்கு, நான் போடுற எடிட்டிங்கு, நான் போடுற வீடியோஸு, நான் பண்ற கஷ்டம், ஒரு ஒரு நாளைக்கு மூணு ஹவர் உக்காந்து எடிட் பண்ணி நம்ம போடுறோம்ல, வீடியோ பண்ணல, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பா நம்ம ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஜெயிப்போம்.
ஆ ஆ அது எங்களுக்கு தான் தெரியும். நீங்க
அது எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. என்னதான் வந்து அ நம்மள அவமானப்படுத்தினாலும், நம்மள அ அழிஞ்சு போகணும்னு நினைக்கிற நினைச்சாலும், நான் போடுற ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம்.
ஆ
ஆ ஓகேம்மா.
பாவக்காய் போடுறேன்ப்பா. அவ்வளோதான். இது பாரு, கொதி வந்துடுச்சு குழம்பு.
ஓகே.
கொதி வந்துட்டு நம்ம புளி க ஊற்றிட்டோம்னா
புளி தண்ணிங்க.
இது பாருண்ணா,
ஓகே. பாவக்காய் குழம்பு ரெடிம்மா.
இது பாருண்ணா,
ம். ஓகேம்மா. நல்லாருக்கு.
அவ்வளோதான். இன்னும் சுண்டுச்சுன்னா பா நல்லா இருக்காது. இவ்வளோதான் திட்டம்.
ஓகேம்மா. அப்படியே இறக்கி வச்சிரு.
அப்படி
என்னம்மா நீ என்னம்மா நான் வச்சுனுக்கிற கிண்ணத்துல?
என்ன மிச்சரு பூந்தி.
ஆ பூந்தி.
ம்
பார்றா மிச்சரு பூந்தி.
அது எப்படின்னா ஒரு மிச்சரு தான் வெங்காயம் போட்டு சாப்பிடுவோம் நம்ம.
ஆ.
லலிதா டேஸ்ட் என்னன்னா மிச்சரும் பூந்தியும் போட்டுன்னு சாப்பிட்டுருந்தேன்.
ம்.
முன்னாடி அப்படி சாப்பிட்றிய எப்படின்னா எனக்கு அப்படிதாம்மா பிடிக்கும்னா சரி கொடுத்தா
ஆ. சரி குடு, அப்படி பார்க்கலான்னு பார்த்தா நல்லாக்குது டேஸ்ட்டு.
நல்லா இருக்குது. அதனால் டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னு நானும் அப்படியே சாப்பிட்றேன்.
சரி ஓகே.
வெங்காயம் போடாதே சாப்பிட்டுங்கிறேன்.
கலக்கா பருப்பு வறுத்துக்கிறேன்.
ம்.
மிளகா வறுத்தாச்சு.
ஆனா நல்லா இருக்குது இந்த அடுப்புல சமைச்சு சாப்பிட்றது நல்லா இருக்குது. அதை விட அந்த அடுப்பு சட்டி கழுத்து அதை விட நல்லா இருக்குது. இந்த கலக்காய் வறுத்துட்டு இந்த கலக்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி கலக்காலாம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அதுக்கு தான் பொறுக்கி எடுத்துக்கிறேன். சூப்பராக இருக்கும்.
கடுகு.
காஞ்ச மிளகாவும் பூண்டும்
இல்லை.
போட்டுறேன். நானா
ஓகே.
அரைச்ச கலக்காய் பருப்பு
கேஸ் ஆஃப் பண்றியே, ஆஃப் பண்ணாதே போட்டுக்கிறியே.
அது லைட் அனல் தானே இருக்குது, இப்போ இறக்கிடுவேன் நான்.
ஆ. ஓகே.
என்ன?
என்ன லலிதா, நீ சாப்பிடுவே வெள்ளை சாப்பாடு போட்டுன்னு வருவேன்னு பார்த்தா கையில கஞ்சி வச்சுனுக்கிற, பாவக்காய் வச்சுனுக்கிற, கீ கீரையும் செஞ்சுட்ட.
ஆ ம்
இப்ப என்னதான் பண்ண போற?
பாரு என்ன பண்றேன். நேற்று சாப்பாடு வந்து கஞ்சி இருந்தது, அதை ஊற்றி வச்சுட்டு சாப்பிட்றேன்.
ஆ போட்டுரு. ஓகே. குழம்பு ஆமா நானா, நீ தூங்கின்னு இருக்கும்போது செஞ்சுட்டாங்க அம்மா. நீ தூங்கின்னு இருந்த இல்லையா?
அவன் என்ன கேக்குறான் நானா, பாவக்காய் அர்த்தம் இல்ல, இப்ப அது குழம்பா இருக்குது இல்ல.
ஆ. ஆ. அது இன்னும் என்ன பாட்டு?
என் பாட்டு தான் நான் பாடுவேன். இந்த பிறவி தான் நல்லா ரசிச்சு சாப்பிட கிடைத்தது.
நானா நீ பாட்டு பாடு.
இதுக்கு நீ என்ன கமெண்ட்ஸ் அனுப்புறியா அனுப்பு.
லலிதா, எந்த கமெண்ட்ஸ் வந்தாலும் அப் <laughs> நல்லா இருக்கா?
ஆ நான் இப்படிதான் சாப்பிடுவேன். சூப்பரா இருக்கும் மாமா.
சூப்பரா இருக்கா?
ம் ஸ்ரீவாணி மேடம் சொல்லணும்ல, ம் அம்மா கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்றேன்.
ஓகே. ஆ. ஓகே. மறக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் வந்து இப்ப சாப்பாடு வடிச்ச சாப்பாடு இருக்கக்கூடாது, நேத்து வடிச்ச சாப்பாடு.
பழைய கஞ்சிக்கு தான்ப்பா இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஆமா.
அதுவும் பாவக்காய் கசப்புன்னுவாங்க. இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் நாங்க வச்ச மெத்தட்லயே வைங்க. ஏன்னா வந்து நான் மசாலாலாம் வதக்கி விட்டு போயிட்டேன் பாப்பா அழுகுறான்ட்டு. அதுக்கப்புறம் அம்மா வச்சாங்க. இதே மாதிரி வச்சு பாருங்க, உங்களுக்கு கசப்பே இருக்காது. உங்களுக்கு பாவக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அதுக்கு எவ்வளோ கசப்பு இருக்காது. அந்த எண்ணெயிலையும் மசாலாலையும் நல்லா வதங்கணும்.
ம். லலிதா எப்படி இருக்கு லலிதா? சூப்பரா இருக்கா? மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லலிதா, எந்த கமெண்ட்ஸ் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்
ஏன் தெரியுமா?
ம்
வந்த ரெண்டே ஒரு நான் பார்த்தேன்னா ஒரே நிமிஷத்துல ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அப்படி இல்லைன்னா பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்
எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நம்மளுக்கு நல்ல ஃபேமிலிஸ் கிடைச்சிருக்காங்களா, எனக்கு அது மட்டும் போதும்.
தண்ணி தாகது, இது குச்சிக்கிறேன் நான்.
ஆ குச்சி குச்சிக்கோ.
அண்ணா உனக்கு என்ன நானே வேணும்? இந்த வேணாமா?
எது வேணாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன?
புதுசாக இருந்தால் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுக்குன்னே பாருங்க.
ஆமா நானா பாய் சொல்றேங்க உங்களுக்கு. ஆ. <laughs>